காலியான குடுவை. ஒரு சிறிய பட்டணத்தில் தாவரங்களை மிகவும் விரும்பும் டாம் என்ற இளைஞன் வாழ்ந்தான். ஒருநாள் ராஜா ஒரு சிறப்பு அறிவிப்பு செய்தார். இந்த விதையில் இருந்து அழகான மலரை வளர்ப்பவன் அரண்மனைத் தோட்டத்தில் வேலை பெறுவான். டாமுக்கு ஒரு விதை கொடுக்கப்பட்டது. அவன் அதை நட்டு தினமும் தண்ணீர் ஊற்றி அன்புடன் பார்த்துக் கொண்டான். ஆனால் நாட்கள் கடந்தும் வாரங்கள் கடந்தும் எதுவும் முளைக்கவில்லை. டாம் வருத்தப்பட்டாலும் முயற்சியை நிறுத்தவில்லை. போட்டி நாளில் பட்டணத்திலிருந்து வந்த மற்ற இளைஞர்கள் அழகான மலர்களால் நிரம்பிய குடுவைகளைக் கொண்டு வந்தனர். டாம் மட்டும் காலியான குடுவையுடன் வந்தான். ராஜாவின் முன் நின்று மெதுவாகச் சொன்னான், மகாராஜாவே, என்னால் முடிந்ததை எல்லாம் செய்தேன். ஆனால் விதை முளைக்கவில்லை. ராஜா டாமின் குடுவையை பார்த்து அன்புடன் புன்னகைத்தார். அவர் எல்லோரிடமும் அறிவித்தார், இங்கே உண்மையானவன் டாம் மட்டுமே. ராஜா தொடர்ந்தார், நான் கொடுத்த விதைகள் எல்லாம் வேக வைத்தவை. அவை ஒருபோதும் முளைக்காது. ஆனால் பலர் அதை மாற்றி வேறு விதை நட்டுள்ளார்கள். ராஜா டாமின் மார்பில் பொன் பதக்கத்தை வைத்து, உண்மை பேசுபவன்தான் பலம் வாய்ந்தவன். இன்று முதல் டாம் அரண்மனை தோட்டத்தில் பணியாற்றுவான் என்று அறிவித்தார். உங்களுக்கான கருத்து: உண்மையே மனிதனுக்கான மிகப்பெரிய நற்குணம். வாய்மையே வெல்லும். நன்றி.